இந்தா கிளம்பிட்டாங்கல்ல, தோல்ல ஜோல்லா போய் தொங்க போட்டுக்கிட்டு இங்கே தான் வந்து கடைசியாக தொங்கு வாங்கின்னு நல்லாவே தெரியும் சார். அது எப்படி எங்களை பார்த்து ராகுல் காந்தி அப்படி சொல்லலாம்? வாக்கு திருட்டுன்னு சொல்றாரு. அசிங்கமா இல்லை ராகுல் காந்திக்கு? அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவார், நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பொங்குறாங்க சார். இப்போ அவர் என்ன உங்களை கெட்ட வார்த்தையில சொல்லி திட்டினாப்புல? அப்படியே கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினால தப்பெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தான் தோணுது இப்போ. ஏன்னா இவங்க பார்த்த கேடு கெட்ட வேலைக்கு அவர் ஒரு பேரை வச்சார். அதான் வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை அவர் வச்சாரு. அந்த வார்த்தை மோசமான வார்த்தையாம். ஆக்சுவலி அது மோசமான வார்த்தை இல்லை, அவங்க தப்பா சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு மோசனை வர வைக்கிற வார்த்தை. அதை கேட்டாலும் அவங்களுக்கு வயிறெல்லாம் கலங்குது போல. அதான் ஓட்டு திருட்டுன்னு அவர் சொன்னாருன்னு சொல்லி உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. அடுத்ததா தேர்தல் ஆணையத்தை பார்த்து தேர்தல் ஆணையம்னு சொல்லாம தேர்தலை திருடிய ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன சார் பண்ண போறிய? தப்பு இல்லை. ஆக்சுவலி அதுதான் வந்து இன்னமும் பக்காவா மேட்ச் ஆகும் சார். அங்க வந்துட்டா எப்படி வந்து நிக்கிறாங்க பாருங்க. இவங்க தேர்தல் ஆணையத்தை மட்டும் பண்ணல, வாக்காளர்களோட அவமானப்படுத்திட்டாங்க, அவங்கள வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. வாக்கு எங்களுக்கு என்னப்பா அசிங்கமா தெரியுது? எங்களுக்கு சத்தியமா அசிங்கமா தெரியல. அதுக்கப்புறம் தான் கூட இன்னொன்று சேர்த்தாங்க. எடுத்தோன்னே இதை வந்துட்டாங்கன்னா எல்லாரும் முதல்ல அடிக்க கிளம்பிடுவாங்கல்ல, அதனால கொஞ்சம் லேட்டா கடைசி பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. லட்சக்கணக்கான தேர்தல் அந்த இதுக்காக வேலை பார்த்த அத்தனை பேரையும் அவர் அவமானப்படுத்திட்டாரு. அவங்களோட நம்பிக்கைக்கு அவர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்றதெல்லாம் அசிங்கமா இருக்கு, நம்பிக்கையை கெடுத்துட்டாருன்ட்டாங்க. நம்பிக்கையை தேர்தல் ராகுல் காந்தி கெடுக்கல சார். தேர்தல் ஆணையம் பண்ண திருட்டுத்தனத்தை, தேர்தல் ஆணையம் பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கு தான் ராகுல் காந்தி இந்த செருப்பு அடி கொடுத்துருக்காப்புல. இது உண்மையிலே. ஆனா அவங்க அதுக்கெல்லாம் இது வரைக்கும் பதிலே சொல்லல சார். எல்லாரும் என்ன கேட்குறாங்க தெரியுமா? தெரியாதா? அதெல்லாம் கடந்துட்டு போகுது, நீ எந்த தப்புன்னு பண்ணலன்னு, நீ எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லி ஆதாரத்தை குடுறா திருட்டு பயல்களா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாரும் கேட்கறது தேர்தல் ஆணையம் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்றதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாரம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் இப்போ ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காரு, இவங்ககிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் தியரியாக போட்டு காமிச்சார்ல, அது அத்தனையும் ப்ராக்டிக்கலாக இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. செத்தவன் கூட நான் இது வரைக்கும் டீ சாப்பிட்டதே கிடையாது, முதல் முறையாக செத்தவங்க கூட உட்காந்து நான் டீ சாப்பிட்றேன், ஐயா மோடி அரசுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கார். அதை மட்டுமா போட்டார், இன்னும் நிறையா பண்ணியிருக்காரு. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ராகுல் காந்தி சொல்றது சரியாத்தான் இருக்கு, இவங்க பண்ணக்கூடிய ஆள் தான், இவங்க ஓட்டுல ஊழல் பண்ணி இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்கலாம். Nine six five triple zero three four two zero இந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா ஐயா மோடி மேலே உங்களுக்கு அபார நம்பிக்கை இருக்குது, பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லி நீங்க நம்புறீங்கன்னு அர்த்தம். ஆ வேணும்னா கொடுக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். இந்த ஊருக்குள்ள களவாணி பயில இருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவாங்க, கையில் க காதில் மாட்டி இருக்கிறதெல்லாம் வந்து எப்படா கழட்டிட்டு போகிறதுன்னு பார்ப்பாங்க. அப்படி காதில் கழட்டிட்டு போகிறப்ப அது கழட்ட வரமாட்டேன்ருச்சுன்னு வைங்களேன், என்ன பண்ணுவாங்க, காதோடு கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ ஐயா மோடி அப்படித்தான் பண்ணியிருக்காரு. நாம போட நம்ம போட மாட்டோன்றது தெரிஞ்சு போச்சு. இங்கே இருக்கிறதுல இப்போ ஐயாவோட ப்ராக்ரஸ் கார்டு ரொம்ப வீக்கு. அதனால என்ன பண்ணிட்டாப்புல ஐயா, நாம ஏன் இவங்களை நம்பி இருக்கணும், நமக்கு விசுவாசமா ஒன்று இருக்கு இல்லையா, அதை நம்ம வச்சு வேலையை பார்த்துக்குவோம். அதுதான் இவன் ஏன் இப்போ இந்த எஸ்ஐஆர்னு சொல்லி ஒன்று தூக்கி கொண்டாந்து வந்தாங்க இல்லை, அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனோட முக்கியமான வேலை யாருக்கெல்லாம் ஓட்டு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் ஓட்டை எடுத்து கொடுக்குறது, அதுதான் அவங்களோட முக்கியமான வேலையாக இருந்துச்சு. போலி ஓட்டு, கள்ள ஓட்டு, இந்த ஊடுருவல்காரங்க, அப்புறம் இங்கே அங்கேயே மாறி இருக்கிறவங்க, மல்டிபிள் ஓட்ஸு, இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அதை ரொம்ப டீப் ரூட்டடாக போயிட்டு அதை க்ளீன் பண்ணுறது. ஆனால் இவங்க என்ன தெரியுமா பண்ணி வச்சுருக்காங்க, ஓட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஓட விட்டுவிட்டு செத்து போனவங்களுக்கெல்லாம் பூத்தில் ஸ்லிப்பை வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. அதுதான் நடந்திருக்கு. செத்து போனவங்க ஒரு ஏழு பேரோட அக்கார்டிங் டு the election ஆணையம் ரிப்போர்ட்டு அவங்க கூட உட்காந்து ராகுல் காந்தி டீ சாப்பிட்ருக்காப்புல. ஆனால் அவருக்கு நக்கல் ரொம்ப ஜாஸ்தி அந்த மனுஷனுக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காருல, இறந்து போனவங்களோட டீ சாப்பிட்ட அனுபவம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, இந்த அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா மோடிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள், நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்ற லெவலில் மனுஷன் பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருக்காப்புல. இவங்க ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்கன்னு சொல்லி நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். நாடு பூரா இந்த வேலையை பார்த்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு மத்திய பிரதேசத்தையும் இந்த பக்கம் பீகாரையும் எடுத்துக்கலாம். இப்போ ரீசெண்டாக பீகாரில் மத்திய பிரதேசத்தில் இந்த மூணு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட நாலு லட்சம் வாக்காளர்கள் புதுசாக ஆட் ஆகியிருக்காங்க மத்திய பிரதேசத்தில். இதில் இந்த போபாலில், ஜபல்பூரில், உஜ்ஜயினியில், இன்னும் முக்கியமான இன்னும் ரெண்டு மூணு இடங்கள் இருக்கு. இது எல்லாத்துலேயுமே அவங்க எப்படி கொண்டு போயிருக்காங்கன்னா, வீடு ஒன்று தான், ஆளுக வேற வேற. ஒரே வீட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் அட்ரஸில் ஒவ்வொரு அட்ரஸ்லையும் இருபது பேர் இருக்காங்களாம். நம்மளாம் ஜாயின்ட் ஃபேமிலியெல்லாம் செத்து போச்சுன்னு நினச்சிட்டு இருந்தோம்ல, தேர்தல் ஆணையத்தோட ரிப்போர்ட்டை பார்க்குறப்ப தான் இன்னமும் ஜாயின்ட் ஃபேமிலியெல்லாம் உசுரோடு இருக்குன்னு நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. அதுலேயும் ஒருவேளை அது எலெக்ஷன் கமிஷனோட ஏக்கமாக கூட இருக்கலாம். இந்தியாவோட அந்த இது கல்ச்சர் கலாச்சாரம் கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக அட்டையிலையாவது இருக்கட்டுமேன்னு சொல்லி எல்லாரையும் ஒரு அட்ரஸில் ஒட்ட வச்சிருக்காங்களான்றதும் தெரிய மாட்டேங்குது. எட்டு லட்சம் அட்ரஸில் சார் ஒரு அட்ரஸில் இருபது பேர் மேனிக்கு உட்கார்ந்துருக்காங்களாம். அந்த இதுக்கு வந்து நேரடியாக போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. இது பரவாயில்ல, ஒரு லட்சம் அட்ரஸில் மினிமம் நாற்பது பேர், ஒரு அட்ரஸில் நாற்பது பேர் இருக்கிறாங்களா சார்? ஒரு ரெண்டாயிரம் அட்ரஸில் ஒரு அட்ரஸில் எண்பது பேர் இருக்கிறாங்களா according to the election commission. இதெல்லாம் கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அங்கங்கே லைட்டாக ஸ்லிப் ஆகுறது தான். இந்த சுந்தரா டிராவல்ஸில் சொல்லுவாங்கல்ல, என்னடா ஒரு காடே அசைஞ்சு வருது அப்படின்றப்ப எங்கெல்லாம் ஓட்டை இருக்கோ அங்கெல்லாம் சின்ன சின்ன இலையை வச்சு அங்கே கவர் பண்ணியிருக்கோன்ட்டு அதே மாதிரி தான் கொண்டாந்து நம்மள்ட்ட காமிச்சிருக்காங்க. இப்போ இது மத்திய பிரதேசம் நடந்திருக்குது சார். இது பரவாயில்ல. இப்போ ரீசெண்டாக முடித்த பீகார் எஸ்ஐஆர் இருக்குல்ல, அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் address zero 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 address sir. Rahul Gandhi tea சாப்பிட்டோன்னு என்ன சொன்னாங்க, ஏப்பா இதெல்லாம் நடக்கிறது தானையா, இதை போயிட்டு ஏதோ பெரிய பிரச்சனையாக பேசிகிட்டு இருக்க, கண்டுபிடிச்சிட்டிய, இந்த ஏழு ஓட்டு இல்லைன்னா நீங்கள் இப்போ இந்த ஏழு ஓட்டை போட்டுட்டா நீங்கள் ஜெயிச்சிருவீங்கள, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறவர் பிரதமர் ஆயிருவீங்கள, இந்த பேச்செல்லாம் அவங்க கிட்ட வருது, நியாயமான பேச்சு. இந்த ஏழு ஓட்டுனால அவங்க ஜெயிக்க முடியாதுப்பா. இப்போ பீகாரில் ரெண்டரை லட்சம் ஓட்டு, அந்த ஓட்டில் அட்ரஸ் இத்தனைக்கும் பீகாரில் அவங்க எஸ்ஐஆர் கொடுக்குறப்ப இருப்பிடச் சான்றிதழ் வேணும்னு இருக்காங்க. நாங்கள் இதையெல்லாம் பார்த்து சரி பண்ணி தான் வந்து இதையெல்லாம் இன்க்ளூடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து போட்டிருக்காங்க. எதோட அடிப்படையில் இவங்க இன்க்ளூட் பண்ணாங்க? ஜீரோன்னு ஒரு நம்பரா சார்? முதல்ல அது எப்படி எலெக்ஷன் உள்ள எப்படி அவங்க என்ட்ரே பண்ண முடியும்? வீட்டு அட்ரஸில் ஜீரோன்னு போட்டால் முதல்ல வேலிடு காமிக்குமா? ஒரு ஜீரோ போட்டால் காமிக்குமா? ரெண்டு போட்டால் காமிக்குமா? எத்தனை ஜீரோ போட்டாலும் காமிக்காது. ஆனால் இவங்க எத்தனை ஜீரோ போட்டாலும் அத்தனை ஜீரோவையும் இவங்க ஏற்றுக்கிட்டு ஜாலியாக உட்கார்ந்து வந்துருக்காங்க சார். அவ்வளோ தூரம் ரொம்ப இன்டென்ஸாக போய் பண்ணியிருக்காங்க. என்ன பார்த்து இதுதான் அந்த இன்டென்சிவ் ரிப்போர்ட். இதைத்தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டு கேட்டுச்சு, ஐயா கொண்டாந்து கொடுங்க, என்ன பண்ண போறீங்க கொடுங்கன்னுக்கு கொடுக்க முடியாதுட்டாங்க. அதாவது செத்து போனவங்க இந்த உள்ள மாற்றினவங்க ஏன் போறாங்க அதை பற்றியெல்லாம் கேட்கல, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. இந்த அட்ரஸ் ஜீரோன்னு சொல்லி எப்படி நீ அக்செப்ட் பண்ண?
ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி ராகுல் காந்தி கேட்குறாப்புல. இதை ஜீரோன்னு சொல்லி நீ எப்படி அக்செப்ட் பண்ண? ஒன்று ரெண்டு மூணு ஓகே, டெக்னிக்கல் கிளிச்சு உள்ளே போயிட்டாங்க, ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சுக்கலாம். ரெண்டரை லட்சம் அட்ரஸாப்பா? நம்மளெல்லாம் எவ்வளவு இழிச்சவாயன்னு நினச்சிட்டா இவங்க இந்த வேலையை பார்த்துருப்பாங்க. யோசிச்சு பாருங்களேன், என்னத்தை இவங்களாம் நம்மளை கண்டுபிடிச்சிட போறாங்க, நாம பண்றதெல்லாம் இவங்களுக்கு தெரியவா போகுது? அந்த ஜீரோ அட்ரஸ்ல இருக்கிற அந்த ஹீரோ யாரியா? ரெண்டரை லட்சம் பேர் எங்கே தாயா இருக்கிறாங்க சொல்லுங்க. நாங்கள் உண்மையை நாங்கள் பார்க்கணும். ஒன்றும் இல்லைப்பா, ஆதார் கார்டில் சின்னதாக ஒரு சின்ன மிஸ்டேக்கு தான் சேர்த்துக்க மாட்டேன்றாங்கய்யா. அதை மாற்றுறதுக்கு நாங்கள் படுற பாடு இருக்கு, எங்களுக்கு தான் தெரியும். எப்படி இந்த அட்ரஸை உள்ளே ஏற்றி இதை ஒரு அட்ரஸ்ன்னு சொல்லி வேலிடுன்னு சொல்லி கம்பேர் பண்ணி அவங்கள கொண்டாந்து உட்கார ஓட்டு போகிற அளவுக்கு கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க சார் உள்ள. இதைத்தான் கேட்குறாங்க. இதுக்கு மேலே ஒரு ஆதாரம் வேற என்ன வேணும்? அங்கே இவ தேர்தல் கமிஷன் இப்போ ரிப்ளை கொடுத்துருக்கு ராகுல் காந்திக்கு. ராகுல் காந்தி ஒரு கதையை கட்டி எங்களோட நம்பகத்தன்மையை அவர் வந்து அழிச்சிட்டாப்புல, கற்பழிச்சிட்டாரு. என் மக்கள் எங்க மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கையை அவர் கற்பழிச்சிட்டாருன்ற ரேஞ்சுக்கு அவங்க போயிட்டாங்க. மக்கள் உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கையை அவர் கற்பழிக்கிறப்பா, மக்களை இத்தனை நாளை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதைத்தான் அவர் கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இது எத்தனை வருஷமா இதை பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இது நடந்துச்சா இருந்துச்சா தெரியல. ஒன்றும் இல்லை. இப்போ இவங்களால எங்கே தெரியுமா எஃபெக்ட் வந்து அடிக்குது? சும்மா இதோட ஒன்று கலப்பிடுவோமோன்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா குளத்தூர் தொகுதியில் என்ன அப்படி இல்லை, அவர் தொகுதியிலேயே வந்து போலி வாக்காளர்கள் நிறையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சொல்கிறாங்க. அப்போ நீ ஒத்துக்கிற, நீ ஒத்துக்கிற, அப்போ அது இருக்கட்டும்ன்றா, அதை அப்படியே இருக்கட்டும்ன்றா, அப்போ நீ அதை ஒத்துக்கிற இங்கே இந்த தொகுதியில். ஆனால் பாசக ஜெயிச்சது பூராமே இதே மெத்தடில் தான்றதை ஒத்துக்கையா? அப்ப நீ அதை கேட்பாங்க எல்லாம் இங்கே, அதை ஒத்துக்கணும்ல இங்கே. ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க சார். இப்போ சுரேஷ் மேனனுக்கு வந்து நிற்கிறாங்க. ஏன்னா கேரளாவில் பாசக சார்பாக ஜெயிச்ச ஒரே ஒரு கேண்டிடேட் அவர் மட்டும்தான். அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக கேரளாவுக்குள்ளேயும் இதே வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இன்னொரு குரல். ஆக மொத்தம் புடுங்குன்னு அது பூராவுமே தேவையில்லாத ஆணிதான்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதான் இவங்க ஜெயித்தது இப்படித்தான்றது தெல்ல தெளிவா. இதை தாண்டி வேற எதையும் செய்ய முடியாது. சொல்றதை தானே நீ ஆதாரமாக ஏற்றுக்க மாட்ட. நான் இனிமேல் செய்கிறேன், லைவாக காமிக்கிறேன், எல்லாத்தையும் பண்றேன். ஒன்றும் இல்லைப்பா, துணை முதல்வர் ஒருத்தருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி இருக்கு, எப்படி இருக்கும்? அதுக்கு விளக்கம் சொல்லு.
அதுக்கு விளக்கம் சொல்லுங்க ராஜா. நீங்கள் வேற எதுக்கும் விளக்கம் சொல்ல வேண்டாம். துணை முதல்வருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி இருக்கு, ரெண்டு இடத்துல அவர் ஓட்டு போடலாம். எப்படி நடந்தது? இதுக்கெல்லாம் கேட்டால் பதில் சொல்லாம வழக்கம் போல எங்கேயோ சுற்றி நம்மளையும் கோர்த்து விட்டாங்க. இந்த அதானியை சொன்னால் இந்தியாவுக்கு ஆபத்து, இந்தியாவை அவமானப்படுத்திட்டாங்க மேலே. அந்த மாதிரி இப்போ தேர்தல் ஆணையத்தை சொன்னால் நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாங்க. அதை ஓட்டு போடுறவங்க எங்களுக்கு அவமானம் மட்டும் இல்லை, உனக்கு அவமா உனக்கே அவமானம் மட்டும் இல்லை, எங்களுக்கு எப்படி அவமானம் தெரியும்? ட்ரெஸ்ஸு போட்டிருக்க நான் ஏன் ஃபீல் பண்ணணும்? ட்ரெஸ்ஸே இல்லாமல் நீ நிற்கிற பற்றியா நீ தான் ஃபீல் பண்ணணும். ஆனால் அவங்க அதை ஃபீல் பண்ண மாட்டேன்றாங்க சார். அவங்க இன்னமும் கௌரவமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வேலையை. நீங்கள் எவ்வளோ தூரம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் செய்யுங்க சார். நீங்கள் செய்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, ஒட்டு மொத்தம் இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காப்புல அவர். வருவாங்க ஒட்டு மொத்தமாக உங்களை ஒட்டு துணி இல்லாமல் உரிச்சு ஓட விடுறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க, நடக்கும். நன்றி.